உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும், பிள்ளைகளை பற்றி தண்டசோறுனா சொல்லியிருக்குது இல்லை. இதெல்லாம் எங்கேருந்து வந்ததுங்க? இந்த மாதிரிலாம் பேசினா என்ன ஆகுறது? நல்லா இருக்கிற பிள்ளையும் தண்டசோறாயிடும். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றி ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். பா, என்ன மாதிரி சொல்லியிருப்பார்? என் பிள்ளை இப்படி தான் இருக்கும், என் பிள்ளைகள் இப்படி தான் இருப்பார்கள், நன்றாய் படிப்பார்கள், நல்ல வேலைக்கு போவார்கள், நல்ல அறிவோடு இருப்பார்கள், ஞானத்தோடு நடந்து கொள்வார்கள், அவர்களுக்கு நல்ல குடும்பங்கள் உண்டாகும், அவர்களுக்கு நல்ல பிள்ளைகள் உண்டாகும், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள், சிறந்து விளங்குவார்கள், வெற்றி பெறுவார்கள். வாய் திறந்தது ஏன் சொல்ல முடிய மாட்டேங்குது? தண்டசோறுன்னு மட்டும் தாராளமாக வருது வாயிலிருந்து. ஏன் வாயை திறந்து இதை சொல்ல வர மாட்டேங்குது? ஹலோ, ஏன்னா சபையில் போய் வசனத்தை கேட்கறது இல்லை. சபைக்கு போகிறதே வந்து போயிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு வர்றதுக்காக மெம்பர்ஷிப் கொடுத்துருக்குறோம்ல, அதுக்கு ஒரு 100 200 கட்டிட்டு தலையை காமிச்சிட்டு வந்துடுறது. வேத வசனம் சொல்லுறதை கவனிங்க. பிள்ளைகள் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளை போரிருப்பார்கள். அப்போ வீடுனா பந்தி இருக்கு.